Hi friends, நாளைக்கு ajith அவர்களோட Vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ படம் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணி thalapathy fans ஸ்போர்ட்டிவாக கட் அவுட்லாம் வச்சிருக்காங்க. அதுவும் கரெக்டாக ajith அவர்கள் அந்த கார் ரேஸோட காஸ்டியூம்ல ரெட் அண்ட் எல்லோ கலர்ல இருக்கிற மாதிரியான போட்டோ செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் என்ன இதை பார்க்கும்போது ஓட்டுக்காக வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் என்ன பண்ணாலும் ஓட்டு வேணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும். பட் அதுக்கு கொஞ்சம் திமிரா வேணாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய ajith அவர்களோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா tvkக்கு சப்போர்ட்டும் பண்றாங்க. ரீசெண்டாக கூட ஒரு ajith ஃபேனு tvkக்கு சப்போர்ட் பண்றதால அது பிடிக்காம அவரோட ஃப்ரெண்ட்ஸான சில ajith ஃபேன்ஸ் அவரை கத்தியெல்லாம் குத்திருந்தாங்க. ஸோ அதனால சினிமா அண்ட் பாலிடிக்ஸை தனித்தனியாக பார்க்குற ஃபேன்ஸும் இருக்காங்க. அண்ட் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு பார்க்குற ஃபேன்ஸுமே இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு மெச்சூர்டான ஃபேன்ஸ் கிட்ட இருந்து ஓட்டும் கிடைக்கும். பட் சில பேர்கிட்ட இருந்து கிடைக்கவும் செய்யாது. அண்ட் Vidaamuyarchi படத்தோட புக்கிங் பார்த்தீங்கன்னா ajith அவர்களோட ப்ரீவியஸ் புக்கிங்கை விட நல்லா போயிட்டு இருக்கு. என்ன மார்னிங் 9 மணி ஷோவுக்கு பர்மிஷன் கிடைக்காமலே இருந்துச்சு. ஃபைனலாக இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் தான் நிறைய இடங்கள்ல FDFSக்கான புக்கிங் ஓப்பன் ஆகும். அண்ட் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் ajith அவர்களோட படம் ஒன்று வருது. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் நல்ல இயக்குனர் தான். ஸோ தடையற தாக்க தடம் மாதிரி ஒரு படத்தை கொடுத்தா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். பட் இந்த டைம் கதை வேற அவரோடது இல்லை, ஒரு ஹாலிவுட் படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆகி ஸ்கிரீன் பிளே மட்டும்தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னொருத்தவங்களோட கதையை அவர் பண்ணா எப்படி இருக்குன்றதை நாளைக்கு தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.